மையம் 2, 3 உடையதும் 3x minus 2y minus 1 is equal to 0 மற்றும் 4x plus y minus 2y is equal to 0 என்ற கோடுகள் வெட்டும் புள்ளி வழி செல்வதுமான வட்டத்தின் சமன்பாடு காண்க. இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து மையம் கொடுத்துட்டாங்க. ஓகே, ஸோ வட்டம் வரையறதுக்கு தேவையானது என்னது, அது எழுதிக்கலாம் நம்ம ஃபர்ஸ்ட். மையம் HK ஆரம் R கொண்ட வட்டத்தின் சமன்பாடு என்னது? X minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. So நமக்கு தேவை என்னது? நமக்கு ஆரம் தான் தேவை. R வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ மையம் வந்து டைரக்டா கொடுத்துட்டாங்க, ஆரம் வந்து கொடுக்கல. ஆனா வந்து இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இந்த வட்டமானது இந்த இரண்டு நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி வழியாக செல்கிறது. ஸோ இந்த புள்ளி வந்து என்னது? இந்த வட்டத்தின் மீது அமைகிறது. ஸோ இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் இடையுள்ள தூரம் தான் என்னது? நமக்கு தேவையான ஆரம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னது இந்த புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த இரண்டு சமன்பாடை வந்து நம்ம தீர்க்கணும். ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? இங்க 3x minus 2y minus 1 is equal to 0. Okay, so இது வந்து என்னது? 4x plus y minus 27 is equal to 0. So இது வந்து என்னது முதல் சமன்பாடு, இது வந்து என்னது இரண்டாவது சமன்பாடு. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு நீக்கல் முறை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இரண்டாவது சமன்பாடை வந்து என்னது ரெண்டால வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ அப்போ வந்து என்னது ஒய் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ ரெண்டால மல்டிப்ளை பண்ணும்போது என்னது 8x plus 2y minus 27 வந்து ரெண்டால பெருக்கும்போது நமக்கு 54 கிடைக்கும் is equal to 0. So இது வந்து என்னது நமக்கு 3. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு 3 கூட்டல் 1 கண்டுபிடிக்க போறேன். ஓகே, ஸோ 3 கூட்டல் 1 தான் வந்து என்னது இங்கே எழுத போறேன் நான் இங்கே. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இந்த 8ஐயும் 3ஐயும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 11x கிடைக்கும். இந்த பிளஸ் 2x minus 2 plus 2y minus 2y 0 ஆயிரும். ஸோ மைனஸ் 54 மைனஸ் 1 அப்போ வந்து என்னது மைனஸ் 55 is equal to 0. So 11x minus 55 equal to 0 அப்படின்னா வந்து என்னது 11x is equal to 55. So x அப்படிங்கிறது என்னது 55 பை 11 என்னது 5. ஸோ எக்ஸ் கோஆர்டினேட் அதாவது என்னது எக்ஸ் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ எக்ஸ் வந்து என்னது 5. ஸோ இதை வந்து என்னது இந்த ஏதாவது ஒரு ஈக்குவேஷன்ல வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு ரெண்டாவது ஈக்குவேஷன்ல வந்து சப்ஸ்டிட் பண்றேன். ரெண்டாவது ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ண என்னது 4 பெருக்கல் 5 பிளஸ் ஒய் மைனஸ் 27 is equal to 0. So 4 5 நமக்கு என்னது 20 பிளஸ் ஒய் மைனஸ் 27 is equal to 0. So நமக்கு இங்கே வந்து என்னது 20 இருக்குது, இங்கே மைனஸ் 27 இருக்குது. ஸோ இதுல இருந்து என்னது ஒய் மைனஸ் 7 is equal to 0. அதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்துட்டு ஒய் is equal to 7.
ஸோ நமக்கு என்னது இந்த புள்ளி வந்து கிடைச்சிருச்சு. இந்த புள்ளி வந்து என்னது நமக்கு இங்க இந்த புள்ளியானது வந்து என்னது 5, 7. ஓகே, எக்ஸனுடைய கோஆர்டினேட் வந்து 5, ஒய்னுடைய கோஆர்டினேட் வந்து 7. ஸோ நமக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஆரம் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு வந்து ஆரம் வந்து என்னது டைரக்டா கொடுக்கல, கொஞ்சம் இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க. ஆரம் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஆரம் is equal to நமக்கு மையத்திற்கும் அதுக்கப்புறம் இந்த புள்ளி 5, 7க்கும் இடைப்பட்ட தொலைவு. ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு this is equal to square root of x2 minus x1 the whole square plus y2 minus y1 the whole square. Okay, so இது வந்து என்னது x1 y1, இது வந்து என்னது x2 y2. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாம். This is equal to square root of x2ங்கிறது என்னது நமக்கு 5, 5 மைனஸ் 2 x1 அப்படிங்கிறது 2 ஸ்கொயர் பிளஸ் y2 அப்படிங்கிறது என்னது 7 மைனஸ் y1ங்கிறது என்னது 3. ஸோ 7 minus 3 the whole square. Square root of 5 minus 2ங்கிறது என்னது 3 ஸ்கொயர் பிளஸ் 7 மைனஸ் 3ங்கிறது என்னது 4 ஸ்கொயர். ஸோ 3 ஸ்கொயர் பிளஸ் 4 ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து 9 பிளஸ் 16 ஸ்கொயர் ரூட் ஆஃப் 25 is equal to 5. Okay, so எப்பயுமே நம்ம வந்து பிளஸ் 5 தான் எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்து என்னது நமக்கு அதுதான் வந்து தேவையான தூரம். ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு மையம் கிடைச்சிருச்சு, அதுக்கப்புறம் ஆரம் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். நம்ம கண்டுபிடிச்சது என்னது ஆரம் கண்டுபிடிச்சோம். மையம் வந்து என்னது அவங்களே கொடுத்துருக்காங்க 2, 3. ஓகே, ஸோ ஆரம் வந்து என்னது நம்ம கண்டுபிடிச்சது 5. ஓகே, ஸோ இதுதான் ஃபார்முலா, அதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ x minus 2 the whole square plus y minus 3 the whole square is equal to 5 square. Okay, x minus 2 the whole square formula என்னது x square plus 2 ஸ்கொயர்ங்கிறது 4, அதுக்கப்புறம் மைனஸ் 2 பெருக்கல் 2 பெருக்கல் x அப்படிங்கிறது மைனஸ் 4x plus இங்கே y minus 3 the whole square அப்படிங்கிறது என்னது y square plus மும்மூணா 9 மைனஸ் மூவிரெண்டா 6y this is equal to 25. Okay, so இப்போ வந்து என்னது இது எக்ஸ் ஸ்கொயர் டைம் எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே நம்ம ஒய் ஸ்கொயர் டைம் எழுதிக்கலாம். இங்கே வந்து என்னது மைனஸ் 4x இருக்குது, இங்கே வந்து என்னது மைனஸ் 6y இருக்குது. ஸோ அதை எழுதிக்கலாம் மைனஸ் 4x minus 6y. Okay, so இங்கே வந்து என்னது ப்ளஸ் 4 இருக்குது, இங்கே வந்து என்னது இருக்குது ப்ளஸ் 9 இருக்குது. ஸோ 9 4 என்னது நமக்கு 13. ஓகே, ஸோ இந்த 25 வந்து என்னது இந்த பக்கம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், அதை எழுதிக்கலாம் நம்ம 13 minus 25 is equal to 0. Okay, so நமக்கு தேவையான ஆன்சர் என்னது x square plus y square minus 4x minus 6y minus 12 is equal to 0. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.